என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆயிரம் மாணவர்கள் ஆயிரம் மண்டதாரிகள் இதுதான் இந்த மன்றத்துடைய தாவக மண்டலம் சென்ற ஆண்டு முதல் வந்து இந்த மன்றத்துடைய வியூகத்தை கொஞ்சம் மாற்றிடுச்சு நம்ம சமூகத்தில் மதிப்பில் எடுக்கும் மாணவ மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களை வந்து படிப்பு முடிக்கிற வரைக்கும் அவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முயற்சி எடுத்து சென்ற ஆண்டு வந்து இந்த கல்வி வித்தியாசமாக இந்த ஆண்டு வந்து இது ரெண்டாவது ஆண்டு இந்த தேவேந்திர மட்டும் தான் இந்த சமூகத்தில் நூற்றம்பது இந்த ஆண்டு நூற்றம்பது மாணவ மாணவிகளும் தேர்ந்தெடுக்கிற முத்துக்கள் தான் இப்போ வந்து வாக்குறை பழகிறப்பா ஐயா வேலில் அவர் வந்து வரிசையாக ஒவ்வொரு பத்தி படிச்சது ஒவ்வொரு மாணவ மாணவியமும் என்னென்ன பண்ணியிருக்காங்க என்ன படிச்சிட்டு இருக்காங்க அவங்க ஆசை என்னங்கிறத வந்து கோடுக்கு காமிச்சாங்க இந்த நூற்றி ஐம்பது பேரம் வந்து இன்றைக்கி வந்திருக்குறவங்க இந்த தேவையின்ற இலக்கிய மண்டலத்துடைய பலையத்துக்குள்ள வந்தவங்க உங்க தாய் தந்தையை உங்களை கவனிக்கிறாங்கன்றத ஒரு பக்கம் இருந்தாலும் இலக்கிய வளர்ச்சியை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கும் உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் பன்னெண்டாவது முப்பது நாற்பதாயிரம் பேர் இந்த சமூகத்தில் வருஷம் தேர்வு பெற்றுப்பாங்க நீங்க வந்து வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் இந்த உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணுங்கிறது தான் இந்த மன்றத்துடைய நோக்கம் அதுக்காக தான் இங்க மேடையில் இருக்கணும் பேர் இவங்க எல்லாம் சாதாரண குடும்பத்தில் பறந்து இன்னைக்கு இந்த உச்சத்துக்கு வந்திருக்காங்க இவங்களை விட நீங்க மேல வரணுங்கிறது தான் ஆசை மாணவர்களால நீங்க லட்சியத்தை மட்டும் வச்சுக்கோங்க லட்சியம் இல்லாத வாழ்க்கை வந்து துடுப்பு இல்லாத படகு போல லட்சியம் அந்த லட்சியத்தை அடைக்கணும்னா வந்து நாலேஜை கெயின் பண்ணிகிட்டே இருக்கணும் உங்களுடைய அறிவித்து வேண வந்து வளர்த்துட்டே இருங்க நம்பிக்கை வைங்க யார் வேலை நம்பிக்கை வைக்கணும் உங்க மேல நம்பிக்கை வைங்க இந்த மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க வெற்றி பெற முடியும் முயற்சி நம்பிக்கை இருந்தாலும் மட்டும் பத்தாது முயற்சி வேணும் நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அது வந்து விடாமுயற்சின்னு இந்த உலகம் சொல்லும் நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் விடாமுயற்சி ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் ஒரு ஒரு அரசன் வந்து ஒரு பரிசு அந்த கோட்டையில இருக்கிற கதவை திறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிசு கொடுக்கிறேன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கிற ஒரு கண்டிஷனோட யாருமே முன்வரல ஒரே ஒருத்தர் மட்டும் முன்வர கைதான் உயிர் போடல நான் முயற்சி எடுக்கிறேன்னு போனாங்க கஷ்டப்பட்டாங்க அவங்களுக்கு அரசாங்கம் தகுதி கிடைச்சு வெற்றி பெற்றாலும் முயற்சி முயற்சி இல்லாம எதுவுமே வந்து நடக்காது நம்பிக்கை வைங்க நேரத்தை வந்து விண்ணடிக்க வைங்க நேரம் வந்து முன்போன்றது காலம் போனா திரும்பி வராது இந்தியர்கள் வந்து காலத்துக்கு அதிக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் கனெக்ட் கனெக்ட் ஜப்பானியர்கள் வந்து வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பண்ணுவாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு முக்கியம் வந்து உசேன் தெரியும் நிறைய பேருக்கு உசேன் உசேன் தான் வந்து ஒரு மூன்று வருடம்

நாங்க படிக்கிற காலத்துக்குள்ள வந்து இந்த சமுதாயம் அவங்க உதவி பண்ற இன்னைக்கு வந்து உதவி யாரு என்ன கேட்டாலும் உதவி பண்றதுக்கு இந்த சமுதாயம் தயாராக இருக்கு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க வாய்ப்பு பயன்படுத்தி இன்னும் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு நிலவுல பால் வச்ச நீல் ஆம்ஸ்டாங்க பத்தி தெரிஞ்சிருக்கும் நீல் ஆம்ஸ் நைன் ஆம்ஸ்டாங் வந்து போர் பைலட் தான் ரெண்டாவது பைலட் வந்து நிலவுக்கு போயிடுச்சு நிலவுக்கு இங்க இங்கேருந்து கீழே இருந்து கமாண்ட் பண்ணுறது புதியது இதுக்கு முன்னாடி இருந்தத அவருடைய பஸ் ஆல் ரைட்டுங்கிறவர் ஒரு மெயின் பைலட் அவருக்கு தான் அந்த வாய்ப்பு அவர் புதிக்கிறதுக்கு டைமில் ஃபவுண்டவன் அடுத்தது சொன்னோன்னே நீல்ஸ் ராம் வந்து ருபிஸர் முதல்ல அது நியூஸ் ராம் ரெண்டாவது கோபைக்கு தான் நியூஸ் ராம் இந்த இங்கே உள்ளதான் பின்னிக்க நியூஸ் தான் இருக்குது முதல்ல கால் வச்சவங்களுக்கு தான் மதிப்பு ரெண்டாவது கால் வச்சவங்களுக்கு தெரியாது யாருக்குமே தெரியாது வாய்ப்பு வரும் வாய்ப்பு அவர்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க இந்த இலக்கிய மன்றம் உங்களுக்கு தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கு அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நீங்க வந்து வெற்றியாக வெற்றி அடைய முடியும் மாணவ மாணவிகள் தாய் தந்தை சொல் பேச்சை கேளுங்க அவங்களை விட உங்களுக்கு வேறு யாரும் வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்ட முடியாது உங்களுடைய முன்னேற்றத்துல நூறு சதவீதம் தாய் தந்தை இருப்பாங்க மாதா தீர்வு குரு தெய்வம் குருவான எடுத்துக்கோங்க எந்த நேரத்தில் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும் அதே மாதிரி தாய் தந்தை பசங்களுடைய இதுக்கு மதிப்பு கொடுங்க கட்டி கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா அவனால் கண்டிப்பாக மேலே வர முடியும் எனக்கு வாய்ப்பளித்த இலக்கியம் என்பதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வி